வணக்கம், சிவாய நம. அனைவருக்கும் இனிய ஆடி முதல் தின நல்வாழ்த்துக்கள். பெண்களுக்கே உரித்தான அம்பாளை வழிபடக்கூடிய அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல பெண்கள் தங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். உங்க குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்து அந்த குலதெய்வ வழிபாட்டை சரியாக நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, உங்க இஷ்ட தெய்வமும் பெண் தெய்வமாக இருந்து உங்களுடைய குருவானவங்களும் பெண்ணாக இருந்தா நிச்சயமா இந்த மாதம் நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாம் தடையில்லாம நடக்கும், வெற்றிகரமாக அமையும். நீங்க ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு அட்வான்ஸ் போடணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அம்பால நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா அது தடையில்லாம சரி பண்ணி கொடுத்து ஆவணி மாதத்துல வெற்றிகரமா அம்மா முடிச்சு கொடுப்பாங்க. எந்த ஒரு காரியமும் மனசார நாம நினைச்சு பண்ணும் பொழுது நிச்சயமா அதுக்கு உண்டான பலன் இறைவன் கொடுப்பார். திருவண்ணாமலையை அம்மா கிரிவலம் வரும் பொழுது அப்பாவோட உடம்புல பாதி வேணும்னு கேட்டு வாங்கி அர்த்தநாரீஸ்வரரா காட்சி தர்றாங்க. பெண்கள் அனைவருமே சக்தியின் அம்சம், சக்தியின் வடிவம். அதனால அந்த சக்தி கிட்ட கேட்டா கிடைக்காமையா போகும்? உங்க மனசு, எண்ணம், ஆத்மா, கர்மா இவை அனைத்தும் உங்களுடன் இருந்து வெற்றிகரமாக இந்த நாள் முதல் துவங்கி உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அந்த அன்னை ஆதிபராசக்தியிடம் கேளுங்க, மனசார கேளுங்க. கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். தீராத வியாதியா, தீராத கடனா, இல்ல மனசு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனையா, வீடு கட்டும் போது பாதியில நின்றுச்சா, வீடு கட்ட முடியாம இருக்கா, லோன் கட்ட முடியலையா, வட்டி மேல வட்டி கடன் கட்ட முடியாம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையா, குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்காம இருக்காங்களா, குடும்பத்துக்குள்ள சில பிரிவினைகளா, உற்றார் உறவினர்கள் மூலமா சில தோஷங்களா, குலதெய்வ தோஷம் அல்லது சாபம், முன்னோர்களுடைய அனுகிரகம் இல்லாம இருக்கிறது, திருமணம் பேசி முடிச்ச பின்னாடி நிக்கிறது, இந்த மாதிரி எந்த விதமான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அந்த அம்பால மனசார வேண்டுங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் அவ ஆடி அசைஞ்சு வந்து கொடுப்பா, மனசு நிறைவா கொடுப்பா. அந்த முழு நம்பிக்கையோட இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. வேண்டுதல் நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். வழிபாடு நீங்க இப்படிதான் பண்ணணும்னு இல்லை, உங்க உங்க சௌரியத்துக்கு உங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி முப்பெரும் தேவியரையும் மனசார கும்பிடுங்க. சாதுர்மாசியம் ஆரம்பிச்சாச்சு, ஏகாதசி தினம். இந்த மாதத்திலிருந்து விரதம் ஆரம்பிக்கிறவங்க வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் இருப்பாங்க. ஆஷாட நவராத்திரியிலிருந்து விரதம் ஆரம்பிச்சவங்க நாலு மாசம் வரைக்கும் இருப்பாங்க. இந்த ஆறு மாத காலகட்டம் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் விரதம் இருந்தால் நிச்சயமான பலன்களை எல்லாம் பெற்றுவிடலாம். நாம கேட்டாதான் கிடைக்கும். அதனால அந்த இறைவன்கிட்ட மனசார கேளுங்க. இறைவா, இந்த பூமியில என்ன நீ படைச்சிருக்க, எனக்கு என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியும். நாம கேட்டு பெறுவதுங்கிறது எதுவுமே இல்லை. ஆனாலும் நாம ஞாபகப்படுத்தணும் இல்லையா? அம்மா எனக்கு பசிக்குதுன்னு கேட்கணும் இல்லையா ஒரு தாய்கிட்ட ஒரு குழந்தை. அது போலதான் நீங்க இறைவன்கிட்ட கேளுங்க. கேட்டா நிச்சயமா அந்த இறைவன் கொடுப்பார். ஆடி மாதத்துல பலவிதமான அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதம். வேண்டுபவருக்கு வேண்டியதெல்லாம் தரக்கூடிய அற்புதமான மாதம். நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ.